சின்னசேலம் காந்தி பொது மேடையில் முன்னாள் முதல்வர் ஜெ.ஜெயலலிதா அவர்களின் 77வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் காந்தி பொது மேடையில் முன்னாள் முதல்வர் ஜெ.ஜெயலலிதா அவர்களின் 77வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கள்ளக்குறிச்சி மாவட்ட செயலாளர் குமரகுரு தலைமையில் நகர செயலாளர் ராகேஷ் அவர்களின் வரவேற்பில் ஒன்றிய செயலாளர்கள் முன்னிலையில் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. விழாவில் பேரூராட்சியில் பணிபுரியும் 66 தூய்மை பணியாளர்களுக்கு சீருடைகள் வழங்கப்பட்டது. கால்பந்து விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் மற்றும் கேடயமும் வழங்கப்பட்டது. விழாவில் கலந்து கொண்ட 1150 மகளிருக்கும் பரிசுப் பொருட்கள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள், தொண்டர்கள், கிளை செயலாளர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
எடப்பாடி அவருடைய ஆணைக்கிணங்க நம்ம எல்லாம் வாழ வைத்து வங்க கடலோரம் சந்தன பெயரை தெரிவிக்கும் தாய் புரட்சி தலைவி அம்மா.
போனார்கள். இப்போது மகளிர் எல்லாம் வந்திருக்கீங்க, ஒரு சிறப்பான கருத்துல உங்களுக்கு சொல்லுவாங்க. ஒரு கொஞ்ச நேரம் தான் அமெரிக்காவுக்கு கேட்டுக்கொள்கிறோம்.
செயலாளர் அருமை அண்ணன் முன்னாள் முதலமைச்சர், வருகின்ற காலகட்டத்தில் என்றென்று முதலமைச்சராக திகழப் போகின்ற அண்ணன் எடப்பாடி அண்ணன் ஆணைக்கிணங்க நாம் எல்லோரும் இங்கு கூடியிருக்கிறோம். மாவட்ட கழக செயலாளர், கள்ளக்குறிச்சி மாவட்ட கழக செயலாளர், திருமல திருப்பதி அறங்காவலர் குழு சிறப்பு பிரதிநிதி எக்ஸ்எம்எல்ஏ ஏரா குமரகுரு அவர்களே, கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் அமைச்சர் ப. மோகன் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் கள்ளக்குறிச்சி.
இரண்டாவது பரிசு எஃப்எஃப்ஆர்சி சரவணனுக்கு 7000 ரூபாய் இரண்டாவது பரிசு. 7000 ரூபாய் இரண்டாவது பரிசு. வா வா. 7000 இரண்டாவது பரிசு. மூன்றாவது பரிசு வாழ்த்துக்கள். எஃப்எஃப்ஆர்சி ஹரி 5000 ரூபாய் மூன்றாவது பரிசு. வாழ்த்துக்கள். எனக்கு
மாவட்ட கழக துணை செயலாளர் அருமை சகோதரர் நினைவு பரிசினை மாவட்ட செயலாளர்.
அவங்க கூட புடி, புடி, அது புடிப்பா. ஆமா, வச்சுங்க. ஆமா, மகளிர் எல்லாம் அப்படியே உட்காருங்க.